தாம்பூலத்தினே அவர் உண்டு மகிழ்ந்தா எங்க நாட்டியம் பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம், பிடிக்கலன்னு அர்த்தம்.
சரி, இல்லைன்னா பிடிக்கலன்னு அர்த்தமா? சாமி வாங்கிக்கோங்க சாமி.
இந்தாங்க ஐயா,
இந்த வெத்தலை தம்பளத்தை வாங்கிட்டாதான்
வாங்கி நீங்க சாப்பிடணும்.
அப்பதான் போவாளுங்களாம்
உங்க நாட்டியத்தை நான் மெச்சித்து பரிசு கொடுத்தா வாங்கிக்குவீங்க,
அப்படின்னு ஒரு அர்த்தம்.
ஆமாம் ஐயா.
இல்லைன்னா வாங்க மாட்டீங்க.
இல்லை ஐயா,
இந்த பெண்ணு ஏன் தானா தெரியுது?
அது ஒரு மலை குரங்கு. ஒரு நாட்டு அழகிகள்னு சொல்லணும்.
நாட்டிய பெண்களை பார்த்து இவ்வளவு அழ அழகிகளடா, பேரழகி, டேய் பேரழகி.
பேரளவா? நைஸ், நல்லா இருக்கு. போட்டுக்கிட்டீங்களா? நல்லா இருக்குமே. ஆ
ஆமா
சாமி வேட்டையாடி முடிச்சிட்டோம், வீட்டுக்கு போலாமா அரண்மனைக்கு போலாமா?
அப்படியா
மகாராணி அம்மா காத்துக்கிட்டு இருப்பாங்க, வாங்க
ஏ போட்டுட்டாருடி போட்டுட்டாருடி போட்டுட்டாருடி.
ஆமா, அந்த பேர், அந்த பெண்ணுடைய பேர் என்ன சொன்ன?
சாமி. சாமி அந்த பெண்ணோட பேரு காந்தாமணி சிந்தாமணி. ஆமா சாமி, அந்த பேரெல்லாம் நம்மளுக்கு இருக்கு. அரண்மனையில நம்ம மகாராணி அம்மா காத்துக்கிட்டு இருப்பாங்க, வாங்க போலாம்.
காந்தாமணி.
ம்,
காந்தாமணி, சிந்தாமணி.
என்ன தலைவா அவதான் என்ன பிரச்சனை உனக்கு? வா வீட்டுக்கு போலாம்.
என்னங்க ஐயா?
அடிக்காய முத்திரு கழுத்து வெத்தல வைக்க வெத்தலடி, அடி என்ன மயக்குறடி, அடி கொஞ்சம் போல வெக்கம் வந்தா வாடி வாடி சும்மா வாடி வாடி.
என் தலைவன் பாச பாத்தியா? இல்ல ஏச்சப்பா, அல்ல லூயா மிஸ்டர் மீனா,
அடிக்காய முத்திரு கழுத்து வெத்தல வைக்க வெத்தலடி, அடி என்ன மயக்குறடி, அடி கொஞ்சம் போல வெக்கம் வந்தா வாடி சும்மா வாடி வாடி.
நீங்களா வெத்தலை கொடுத்தீங்க? அப்படி ஐயோ மகாராஜாக்கு பிடிச்சா பாரு புடி எப்படின்னு புடியா.
என் கட்டி கரும்பே, என் கனி ரசமே,
என் கட்டி கரும்பே, என் புலி ரசமே.
புலி ரசமா,
நீ கட்டி நீ கனி ரசமேங்கும் போது நான் புலி ரசம்னு சொல்லக்கூடாதா?
உன் அழகிலே நான் சிதந்து விட்டேன்.
திருந்தி விட்டேனா சாமி?
ஏம்மா ஓ,
ராணி அம்மா தொலைவு வாங்க வாங்க சாமி போலாம்.
அந்த ஆலமத்தை சனி நாட்டா நினைக்கிற?
என்னையா கட்டணம் பொண்டாட்டி ஆலமத்த சனிங்கிற அப்படி வெத்தலை
ஏம்மா
என்னங்க என்னமோ கேட்க வந்தீங்க?
வேலை செய்துடோய்.
காந்தாமணி,
என்ன
மீனாக்கா
சிந்தாமணி, நான் நேரடியா விஷயத்துக்கே வர்றேன்.
சரி வாங்க.
என்ன விஷயம்
உங்களை ரெண்டு பேர்த்தையும் என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஐயா?
ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருக்குதா சாமி?
ஐயா, தாங்களோ இந்த நாட்டுக்கு அரசர், நாங்கள் எல்லாம் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஏழை பெண்கள். இப்படி எங்களிடத்தில் ஆசை வார்த்தை பேசி எங்களை ஏமாற்றலாம் என்று பார்க்கிறீர்களா?
ஒரு அரசகுமாரன் எத்தனை பெண்களை வேணாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். இது அரச குலத்தின் மரபு.
எப்படி எத்தனை திருமணம் வேண்டுமானாலும்
ஆமா,
சாமி வாங்க அரண்மனைக்கு போலாம், டைம் ஆயிருச்சு. இவங்களை கிட்ட என்ன உங்களுக்கு நியாயம்?
அதாவது எத்தனை பெண்களை வேணா மணக்கலாங்கிறது உங்களுக்கு இருக்கலாம். நாங்களோ ஒருவேளை சோற்றுக்காக, அதாவது
ஆ
நாட்டியம்
ஒருவேளை சோற்றுக்காக நாட்டியமாடி பிழைப்பவர்கள். எங்களிடம் இந்த ஏமாற்ற வேண்டாம் சுவாமி.
ஏ ஆளுங்க என்னென்ன சொல்றானுங்க பாத்தியா?
நான் இருக்கும்போது இப்படி சொல்லலாமா?
மன்னா சுவாமி,
மோதிரம்.
அதனால இன்று
அதனால
அந்த மோதிரம்
முதல் மோதிரம் மாத்தி நான் காந்திரவ திருமணம் செய்யறேன்.
அப்படியா?
கல்யாணம் பண்றதுல எத்தனை முறை?
மூன்று வகை: சுயபர திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம், காந்திரவ திருமணம்.
மூன்று வகைப்படும். சுயவர திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம், இப்ப காந்தர்வ திருமணம்.
ஆமா,
ஆமா,
ரைட்டு.
அதனால நான் உன்னை காந்திரவ திருமணம் செய்யறேன்.
உண்மையாகவா?
நம்பிக்கை இல்லை தானே உனக்கு?
என்னை ஏமாற்றி விட மாட்டீர்களே.
இந்த ஆகாய சாட்சியாக,
ஏன புண்டை அந்த பூமாதேவி மேலதான் இருக்கிற ஆகாயவாணி எப்படி வெப்பு கட்டு போச்சு பாருங்க.
சரி ஆகாய சாட்சியாக, இந்த பூமாதேவி சாட்சியாக இன்று முதல் நீதான் எனக்கு மனைவி, நான் தான் உனக்கு கணவன்.
சரியா போச்சு, இப்பதான் சரியா போச்சு. ஆச்சு
என்னடா போடும்போதே தும்புறவர
பாவி, என்னடா போடவே தும்புற?
ஆச்சு. என் தும்மல் நல்ல தும்மல், நீ கவலைப்படாத. நான் கீழ் வீதியில நின்று தும்முனா மேல் வீதியில மூணு போன விழுவோம்.
என்ன தும்புற?
மேல வீதியில நின்று தும்முனா கீழ் வீதியில ரத்த போன விழுவோம்.
என் குடும்பத்தையே கெடுத்துருவான் நாட்டங்குத.
இல்ல நல்லா நல்லபடியா இருக்கும். அரை பவுன் மோதிரம்
யாருக்கு என்னங்க?
சொல்ல சொல்ல கேட்கற
அதனால
அதனால
மோதிரத்தை போட்டு அப்படி
குரு நான் அட்டாய்ட்டா குரு
பேசக்கூடாது.
இது ஓக்கும்
ஏடா பப்பளிக்கா அப்படி
நைஸ் சாங் இல்ல சாமி. அவ அவளை நான் பிடிச்சிட்டுமா? ஏய் நீ வந்து பிடிச்சிடுவா.
ஏன் டைக்கிற? எதுக்கலாம் ஒண்ணு இல்லை, அது எங்களுக்கு என்னங்க இன்றைக்கு
இன்றைக்கு இந்த ஓலை குடிசையில நமக்கு
ஓலை குடிசையில ஆ
வாடி
என்ன தாண்டி கொடுக்குறாங்க?
என்ன பேரு?
ஏய்
என்னுடைய பெயர் காந்தாமணி.
ஏய் எங்க
நான் வேலைக்காரங்களோட எல்லாம் போறதில்ல.
நீங்க அப்படியே
ஆக
அடி பத்திரமாத தங்கச்சி திருப்பதுமை போல
ஆஹா,
நாம சேர்ந்து இருப்பவாடி.
நான் ஒவ்வொரு
அண்ணன்
ஆடுங்கண்ணா, பயங்கரமா பிடிக்கிறா
அழிக்கிறியாரோ
பாருங்கண்ணா. நினைச்சீங்களா தலைவனா?
போகல, நீ போ.
தங்கடம் தங்கடம் சேர்ந்து இருப்பவாடி.
ஏய் இங்க ஆ நம்ம பிடிக்கும்.
போடுறா
ஏங்க எடுத்துட்டு வர இன்னைக்கு இன்னுமா?
அடி பத்திரமா தங்கச்சித்திர பதுமை போல. அடி அந்த பெண்ண அடி அருகிலியால
எந்திரிச்சு உட்காந்து பாருங்க.
கண்ணள சேர்ந்து இருப்பவாடி.
இந்தா சேனலுக்கு ஒரு மெம்பர் ஆகுங்க யாருமே. ம்.
தண்ணி எடுத்துருச்சு.
அப்படியே அரை நேரம்
சாய் இருக்கு பாரு, அதான் சாய் பாரு.
அடிய கட்டானோ அடிய கட்டழகி
நம்ம பையன் எடுத்துக்கோ.
எந்திரி எந்திரி. போதும் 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 போதும், எந்திரிங்க. மணி அஞ்சு ஆகி போச்சு. என்ன என்ன போதுமா? எந்திரிங்க.
அடிய காமசுத்திர அடிய வாமையா.
ஏய் ஏய் ஒரு நிமிஷம் இருங்க. ஏண்டாப்பா இந்த கையை கொடு. ஆமா இப்படி வச்சுக்கிட்டு
சரி,
இப்படி பண்ணா உனக்கு என்னடாப்பா வருது?
அது ஒரு ரசனை.
அது நல்லா வாட்டமா வாய் அழகான எங்கடா இருக்கிற?
அம்மா எங்க
நாளைக்கு இதே மாதிரியே வீட்டுல போய் பண்ணிருக்கிறேன்.
கண்ணே காந்தாமணி, கடவுளை எதுக்குத்தான் இந்த அழக உனக்கு படைச்சானு?
சுவாமி?
ராத்திரி பூரா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான் போல இருக்குது.
எங்க
ஓ நோ, இன்று முதல் இரவு.
இங்க பாரு, இன்னைக்கு நாம நிறைய பேச வேண்டியது இருக்குது.
எங்க? அப்படியா?
பேசிக்கிட்டே இருந்தா எப்ப சாமி வேலை விடுறது?
அதனால
சரி.
அடிக்கால அடிக்காலு வைத்து
எங்க இன்னொருத்தி காணா, அவளையாவது புடிச்சிருக்கலான்னு பார்த்தா எங்க போனா அந்த தேவடியா இன்னொருத்தி?
கண்ணளம்ப கட்டி இருப்பு அடி
மாணிக்கதா என்னடா நெசமாலு பண்ணிட்டு இருக்கிற?
அடி முகத்தோடு முகமும் வைத்து கண்ண முத்தம் கொடுப்பவாடி.
டேய் கேட்டு கேட்டு பாரு, பூ பெருசிருக்கிறியா கேக்குற அவரு.
அடி சித்திர கட்டளி சேர்ந்து இருப்போமே.
ஏய் கருவா, ஏ உங்க மாவ பூ பெருசிருக்கிறியா கேக்குற.
அடி சித்திர கட்டளி சேர்ந்து இருப்போமே.
அந்த பக்கம் பாரு, என்ன எக்ஸாம் எழுதிட்டு வரோம்.
அடி கட்டட கட்டழகி
பெண்கள் எல்லாம் பார்க்க கூடாது, எனக்கு வெக்கமா இருக்குது. மாணிக்கனா ஓவரா போகுதுடா.
வியாபாரம் வீட்டுல புடுங்கிறது லாபமா?
சாமி சூப்பரா இருக்குது சாமி, அருமையா பண்ற. வேற எந்த பிள்ளைகிட்டயும் இந்த மாதிரி போட்டல, இந்த பிள்ளைகிட்ட மட்டும் போட்டு சொல்றேன்.
அந்த பிள்ளை கொஞ்சம் புதுசுல
புதுசா ஏ இந்த வா, நான் உன்ன பண்றேன் வா.
ஏய், பழைய விளக்கு மேல கடையே அடிச்சு விடுவேன்.
ஏ ஆடி, யாரு வெத்தலை பாக்கு கொடுத்தது?
ஆமா,
நல்லா கேளுலாயா,
மீனாக்காவா?
எங்க
முட்டவாயினுக்கு எப்ப பார்த்தாலும் என் மேலேயே கண்ணு.
மீனாக்கா அருமைக்கா,
இதற்கு முன்ன என்னை போல ஆடவனை நீங்க பார்த்ததே கிடையாது.
இது ஒரு நாள் ஒரு பொழுது கூட ஆடவர் முகத்தை கூட நான் ஏறெடுத்து பார்த்தது இல்லைங்க.
ம்,
ஒரு வெத்தலை பாக்கு போட்டா வாய் நல்லா சோக்கும்.
எத்தனை நாளைக்குத்தான் இந்த ஓலை குடிசையிலேயே இருப்பது?
ஏங்க
சாமி வேலை முடிஞ்சு போச்சா சாமி, போலாங்களா?
ஏங்க இங்க பாருங்க, ஓட்ட குடிசையா இருக்குதுங்க.
மழை பேஞ்சி ஊரெல்லாம் தண்ணி,
தண்ணி
தண்ணி
மழை பேஞ்சி ஊரெல்லாம் தண்ணி,
தண்ணி
தண்ணி.
இந்த மவராஜி குழிக்குள்ள ஊருபட்ட சுண்ணி.
இங்க பாருங்க, ரொம்ப நாளா இந்த குடிசையிலேயே வாழ்ந்து இங்க பாருங்க, மழை வந்தா ஓட்டையே சொர சொர சொரன்னு ஒழுவுது.
ஏங்க
நம்மளுக்கே டிஸ்டர்பா இல்லையா?
நீ மகாராணிய போல வாழ வேண்டியவ, ஏன் இந்த ஓலை குடிசையில படுத்துட்டு இருக்கணும்?
ஆமாங்க, பாய் வேற பிஞ்சு போயிருச்சு.
அதனால நம்ம அரண்மனைக்கே போவோம்.
அப்படிங்களா? ஆகட்டும்.
மீனாக்கா
ஆமா, ஏழு
சூப்பர்.
சூப்பர்க்கா. நீ கொடுத்த வெத்தலை பார்த்தா போற போக பார்த்தா குடும்பம் உடஞ்சு போயிட மாட்டேங்குது. ஐயா
அம்மா என்னுடைய கண்ணமே
அவ்வளவுதான், அவன் குடும்பம் அழிஞ்சு போயிடும், எனக்கு தெரியும்.
என்னுடைய கண்ணமே என்னுடைய கண்ணமே.
ஏய் வா, உன்னை போடுறவா. மீனாக்கா எந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்க பாரு இவன் குடும்பத்தை. வெத்தலை பாக்கு நீ தானே கொடுத்த.
ஏங்க இங்கேயே நின்னுக்கிட்டீங்க?
இதுதான் நம்ம நாட்டு குடிமக்கள்.
ஆமா
ஆஹா, இவங்க தான் நம்ம நாட்டோட குடிமக்களா?
ஆமா.
ஆமா ஆமா.
ஏன்டா முக்காடு போட்டுட்டு இருக்கிற?
இல்ல சாமி, ஒரு பொணவுல போகுது அதான்.
ஏங்க இதுதான் நம்ம நாட்டு குடிமக்களா?
ஆமா.
இதுதான் அரண்மனையா?
ஆ, this is ஓட்டக்கொட்டாய்.
நான் உன்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்னங்க?
நான் ஏற்கனவே கல்யாணமானவன்.
பொங்கலோ பொங்கல்.
என்னது கல்யாணம்?
ஏய் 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 ஏய், என்ன என்னடி என்ன இந்த நடிப்பு புண்டையெல்லாம் என்கிட்ட நடிச்சின்னு வை,
என்னடா திரும்பவும் கல்யாணம் ஆகி போச்சுங்கிறாரு முன்னாடியே.
போச்சா?
அடுத்து நாய்க்கு போட்டுருவாமா.
ஏம்மா, ஒரு அரசன் கல்யாணம் பண்ணுவது தவறா?
ஏங்க
ஏங்க அப்படி நீங்க கல்யாணம் பண்ணிருந்தா இருக்கட்டும், இந்த அரண்மனையில அவங்க இருந்தா எங்களை ஏத்துக்குவாங்களா?
இல்ல என்னது, உங்களை யாரு இங்க சேர்த்துக்க சொன்னா?
சொல்ல வேண்டுமா?
என்னங்க?
எனக்கு வருங்கால மனைவின்னு சொன்னால் போதும், என் மனைவியோடத்துல தனி மரியாதையவே இருக்கும்.
ஆ,
அங்க போனா தான் தெரியும் என்ன மரியாதைன்னு.
நல்ல மரியாதையா கொடுப்பாங்களா? ஓ, இதுதான் ராஜகுலத்தின் மரபா?
ஆமா.
பாருங்க எல்லாரும்,
ஆகட்டுங்க.
இப்ப இருக்குது வேட்டு. ராணி அம்மா வாங்க, எங்க ராணி அம்மா வராங்க.